Hi everybody, கூலியாகவே மாறி வந்து அற்புதமாக அசத்திய அனிருத். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. நேற்று ஒரு ப்ரோமோ வெளியிட்டாங்க. இது கூலி படத்துக்கான ப்ரோமோவுக்கான ஒரு ப்ரோமோ. அதுல பாத்தீங்கன்னா அனிருத் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போலவே அந்த கூலியா மாறி அசத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கார்ல வராரு, ரெட் கலர் காரு. அதை இறங்கி அங்க பாத்தீங்கன்னா அந்த வாட்ச் அந்த செயின் போல இருக்குல்ல, அதை எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டு முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ள போறாரு. அங்க கோரியோகிராஃபர் பண்ற அந்த டான்ஸ் மாஸ்டர் அங்க இருக்காங்க. பார்த்துட்டு அவரு சொல்றாரு, நம்ம இந்த பாடலுக்கு ப்ரோமோ பண்ண வரல. அவர் எந்த பாடல் சொன்னார் தெரியுங்களா? நம்ம அனிருத் அவர்கள் அவர் நடந்து போனது பிஜிஎம், அதாவது அந்த டைட்டில் டீச்சருக்கு போட்டாங்கல்ல, அந்த பிஜிஎத்துக்கு அவரு கெத்தா போனாரு. அப்போ டான்ஸ் மாஸ்டர் கிட்ட அவரு பல்ப் வாங்கிட்டாரு. இப்போ நம்ம வந்திருக்கிறது சிக்குடு வைப்புக்கு, நம்ம அந்த பாட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லவும் அனிருத் அவர்கள் மிரண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கெட்டப் சேஞ்ச் பண்ணி ஒரு கர்ச்சிப் எடுத்து கையில கொடுத்து நம்ம இதுதான் இப்போ மூமெண்ட் அப்படின்னு டான்ஸ் மாஸ்டர் சொன்னதும் அவர் ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போற அந்த காட்சியா இருக்கட்டும், ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. உண்மையிலுமே அனிருத் அவர்கள் மிரட்டிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் இந்த ப்ரொமோல இருக்காரு அப்படின்ற தகவல், இது ரூமர் தான். அப்படி இருந்தா மட்டும் செம்ம மாசா இருக்கும், இன்னைக்கு தெறிக்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அனிருத் அவர்கள் இசையில அவரும் ஆடுறாரு, தலைவரும் ஆடுறாரு, நம்ம டிஆரும் இருக்காரு. டிஆர் பாடுறாரா பாடிக்கிட்டே ஆடுறாரா, ஏன்னா அவர்கிட்ட எல்லா திறமையும் இருக்கு. இது வரைக்கும் தலைவர் கூட டிஆர் இணைந்து நடித்தது கிடையாது. அவருக்கு உயிர் உள்ளவரை உஷாவில தலைவருக்கு நடிக்க சொல்லி கேட்டிருந்தார். தலைவர் அந்த படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சு. அதனால இப்ப திருப்பியும் இணையறாங்க. உண்மையிலுமே இது மிரட்டலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சிக்குடு வை பாட்டு அவ்வளோ சூப்பரா தலைவர் அவர்கள் டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலுமே தலைவருடைய டான்ஸை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் நானும் கூட. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளவு எதிர்பார்ப்பு அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே ஒரு மிரட்டல் தான், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருமே விரும்புவாங்க. அவர் கூட அனிருத், லோகேஷ் கனகராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், அமீர்கான், சோபின் சாகர், சுருதிகாசன், பூஜா ஹெக்டே இவங்களுடைய ரசிகர்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இப்போ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதாங்க இப்போ மாசம் ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ எதிர்பார்ப்பு அப்படின்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே பேன் இந்தியா மூவி தான். அது மட்டும் இல்லை, அவங்க இந்த ப்ரொமோவில் வந்து அதிரடியாக பேன் இந்தியா மூவின்னு அறிவிச்சிருக்காங்க, உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா தலைவருடைய படம்னாலே பேன் இந்தியா மூவி தானேப்பா, அப்படிலாம் எந்த படமும் எங்கேயும் ஓடாது. ஆனால் தலைவருடைய படம் இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் ஓடும். அப்போது பேன் வேர்ல்டு தானே சொல்லணும், ஏன் பேன் இந்தியா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். உண்மைதாங்க.
தலைவருடைய படம் என்னைக்குமே பேன் வேர்ல்டு தான். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. பேன் இந்தியா மூவின்னு சன் பிக்சர் சொல்றாங்க, நான் சொல்றேன் பேன் வேர்ல்டு மூவி அப்படின்னு நான் சொல்றேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.